குருவாய் வருவாய் அருள்வாய் குகனேன்னு நம்ம எல்லார் வாழ்க்கையிலையும் முருகப்பெருமான் ஏதாவது ஒரு நேரத்தில் குருவாயும் வந்து இன்ஸ்பயர்டு மூமெண்ட்டை கொடுத்து இனிஷியேஷன் கொடுக்கத்தான் செய்யறாரு. அருணகிரிநாத பெருமானுடைய வாழ்க்கையை பார்த்தோமானால் ஒரு மிகப்பெரிய இன்ஸ்பயர்டு மூமெண்ட்ல டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிறார். அதாவது தன்னுடைய கடந்த காலத்தின் சுமைகள் தாங்க முடியாமல் தற்கொலைதான் ஒரே கதி அப்படின்னு அண்ணாமலையார் ஆலயத்தில் இருக்கின்ற வள்ளாள மகாராஜ கோபுரத்தின் மீது ஏறி உயிர் துறப்பதற்காக மேலிருந்து கீழே குதிச்சிடுறார். அவர் தன் உடலையும் வாழ்க்கையையும் துறந்து விடுகின்றார். பிறகு முருகப்பெருமான் தாங்கி பிடித்து உயிரும் உணர்வும் உடலும் அனைத்தும் கொடுத்து ஒரு மிகப்பெரிய தீட்சையும் கொடுக்கிறார். அந்த இன்ஸ்பயர்டு மூமெண்ட், பெருமானே தரிசனம் கொடுத்த உச்ச ஞான அனுபூதி, இன்ஸ்பயர்டான மூமெண்ட்ல நடக்கிற அந்த இனிஷியேஷன்ல வாழ்க்கை டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுது. அதுக்கு பிறகு டிசிப்ளின், கன்சிஸ்டன்சி நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த இன்ஸ்பயர்டான மூமெண்ட் நம்ம எல்லார் வாழ்க்கையிலையுமே வரும். அது மாதிரி ஒரு இன்ஸ்பயர்ட் மூமெண்ட் நடக்காதவங்க இப்ப நிச்சயமா உட்கார்ந்து இந்த சத்சங்கத்தை கேட்டுட்டு இருக்க மாட்டீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த சத்சங்கத்தை கேட்கறீங்களா, ஸ்க்ரோல் பண்ணாம கேட்கறீங்கன்னாலே அந்த மாதிரி ஒரு இன்ஸ்பயர்ட் மூமெண்ட் உங்களுக்குள்ள நடந்திருக்கு, தீட்சை நடந்திருக்கு அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. இது சத்தியம். இல்லைன்னா இப்போ நடக்குது, அதனாலதான் உங்களால பார்க்க முடியுது.